விலை வந்து பார்த்தீங்கன்னா 7500 சொல்லியிருந்தாருங்க. 7500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நாம வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு 15 குட்டி வாங்கியிருக்கிறதா சொல்லியிருந்தோம். அது வாங்கி கூட இப்போ ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க. சரி, இன்னொரு 5 குட்டி வாங்கலாம்னு இந்த வாரம் சந்தைக்கு போயிருந்த குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி 7500 சொல்லியிருந்தாருங்க.
இருந்தாங்க.
விலை வந்து பார்த்தீங்கன்னா 7500 சொல்லியிருந்தாரு. நாம இதில் தான் ஒரு 5 குட்டி வாங்கியிருந்தோங்க. ஒரு குட்டியோட ஃபைனலாக ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 6800 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோங்க. நம்ம லாஸ்ட்டாக வாங்கின குட்டி வந்து பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய் விலைக்கு ஒரு 15 குட்டி எடுத்திருந்தோம். இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 குட்டி எடுத்துங்க. குட்டியோட விலை 7500 சொல்லி நம்ம 6800 ரூபாய்க்கு முடிச்சிருக்கிறோம். இது மாதிரி குட்டி வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம பேசி அனுசரித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சந்தையில் நம்ம வளர்ப்பு குட்டியை வாங்க முடியலைங்க.
எடுத்துக்கலாங்க.
பெரிய கெடாய் கூட வாங்கிக்கலாம் போலங்க. வளர்ப்பு குட்டியெல்லாம் வாங்கவே முடியலைங்க. ஏன்னா ரேட் அதிகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா 7500 சொல்லி நாமளும் 6800 தான் வாங்கியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர் இது மாதிரி சந்தைக்கு வந்து குட்டி எடுத்துக்கலாம்.
நல்லாங்க.
வெள்ளாட்டு குட்டி நல்லா பெரிய குட்டியாகவே இருக்குதுங்க. உயிரடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 22 23 கிலோ வரும். வந்து பார்த்தீங்கன்னா விலை 9000 ரூபா சொல்லியிருக்காருங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா 9000 சொல்லியிருக்காரு. குட்டி கெடா குட்டி சுத்த கருப்பு குட்டியாகவே இருக்குது. இந்த கோயில் விச.